வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுமியின் ஆடை, இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். செம்மணி விவகாரத்தில் நாடகமாடும் அரசு, தேடப்படும் நீதிபதி இளஞ்செழியனின் தீர்ப்பு. யாழில் இருபத்தி இரண்டு வயது ரஜினியை விட்டு வைக்காத ஸ்ரீலங்கா ராணுவம், யாருக்கும் தெரியாத பரம ரகசியம். விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட மக்கள், அருண் சித்தார்த்தின் ஆவண பேச்சு. மொட்டுக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் கைது, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. குப்பை தொட்டியில் இருந்த வர்த்தகரின் சடலம் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகம். பூநகரியிலிருந்து கொழும்புத்துறைக்கு படகில் வந்தவர்களே எலும்புக்கூடுகளாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இன்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. அகழ்வு பணி இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சந்தேகத்திற்கிடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்றது. புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமியொருவரின் ஆடையும் இன்று மீட்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாளையும் அகழ்வு பணி நடைபெறும் என தெரிவித்தார். செம்மணி விவகாரத்தில் நீதி தேடுகின்ற படிமுறையில் ஒரு மாற்று பரிணாமத்தை பெற வேண்டிய தேவை இருப்பதாக ஆய்வாளர் கருதுகின்றனர். கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கான நீதி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கையறு நிலையும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் காலம் கடத்தும் செயற்பாடுகள் தொடர்பிலும் நிதானித்து ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்த வேண்டும் என பல தரப்பிலும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல இந்த விசாரணைகளுக்காக பழைய மற்றும் புதிய வழக்குகள் இணைக்கப்படுமாக இருந்தால் விசாரணைகளுக்காக இளஞ்செழியன் போன்ற ஒரு நீதிபதியின் தேவையும் உணரப்பட்டுள்ளது. உண்மையில் செம்மணி விவகாரம் நியாயமான முறையில் கையாளப்படுமா? சர்வதேசம் என்பது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் மன்றுடன் நின்றுவிடுகிறதா? அந்த அமைப்பு தண்டனை வழங்கும் அதிகாரம் பெற்றதா? இப்படியான கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தினர் செய்த படுகொலைகளில் ரஜினி என்ற பெண்ணின் கொலை மிகவும் பெரிதளவில் பேசப்பட்டது. தனது தாயார் மற்றும் உறவினர்களுடன் இணைந்து கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு பயணமாக தயாராக இருந்த ரஜினி வெளிநாடு செல்வதற்கான ஆயத்தங்களையும் செய்து முடித்துக் கொண்டு மானிப்பாய் பகுதியிலுள்ள தனது உறவினர்களுக்கு பயணம் பற்றி கூறுவதற்காக பல்கலைக்கழக ராமநாதன் வீதியில் கலட்டி சந்தியில் உள்ள காவலரனூடாக சென்ற பின்னர் வீடு திரும்பவில்லை. ரஜினியை தேடிய அவர் அண்ணன் உட்பட உறவினர்கள் அவரை தேடிய பின்னர் காவல்துறையிடம் முறையிட்டனர். காணாமல் போய் இரண்டு கிழமைகள் ஆகிய நிலையில் கோண்டாவில் பேருந்து டிப்போவிற்கு பின்புறமாக உள்ள மக்கள் வசிக்காத வீடு ஒன்றிலிருந்து பாதி திறந்து அரைகுறையாக மூடப்பட்டிருந்த மலக்குழி ஒன்றினுள் ரஜினி சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். வீதியால் சென்ற ரஜினியை மறித்து காவலரனுக்குள் வைத்திருந்துவிட்டு பின்னர் ஆட்களற்ற வீட்டுக்குள் தூக்கி சென்று ஆறு இராணுவத்தினர் மாறி மாறி ரஜினியை கொடூரமாக சிதைத்துள்ளார்கள். ஐந்தாவதாகவும் ஆறாவதாகவும் ரஜினியை துன்பப்படுத்திய ராணுவ சிப்பாய்களே அரசு சாட்சிகளாக மாறியதாக ரஜினியின் படுகொலை மிகவும் பெரிதளவில் பேசப்பட்டது. ஸ்ரீலங்காவின் இறுதிச் யுத்தத்தின் போது விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணைகள் இடம்பெறுகின்றது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகளுக்கு வழக்கு தொடரவும் முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டிட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்ததாகவும் பின்னர் அங்கிருந்தவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிகுளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டது. எங்களுக்குரிய நீதி விசாரணை நாங்கள் தேடிக்கொள்ளும் அதேவேளை எப்பொழுது எங்கே எங்களுடைய நீதி விசாரணைகளுக்காக நாங்கள் போராடுகின்றோமோ அந்த நேரத்தில் எங்களுடைய சந்தேகங்களும் ஐயப்பாடுகளும் நீக்கப்பட வேண்டும். அதேபோல நீதியான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள சர்வதேச மன்னிப்பு சேவை அறிக்கையிடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் போது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு ரூபாய் இருபத்தைந்து மில்லியன் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரின் உடல் வெண்ணப்புவ பகுதியிலுள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த வர்த்தகர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையிலேயே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என வெண்ணப்புவ காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் அவரது நண்பர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மாரவில கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய ஸ்ரீஜித் ஜேசன் என்ற இந்த வர்த்தகர் கடந்த முப்பதாம் திகதி முதல் காணாமல் போயிருந்ததாக வெண்ணப்புவ காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று மாலை வெண்ணப்புவ பகுதியிலுள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ சிரிகம்புல பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த முப்பதாம் திகதி இரவு வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அத்துடன் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்யும் பொருட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பதினாறு வயது தொடக்கம் நாற்பது வயதிற்கு இடைப்பட்ட பல நூற்றுக்கணக்கானோர் திட்டமிட்டு இல்லாமலாக்கப்பட்டுள்ளமைதான் முதலாவது செம்மணி புதைகுழி விடயத்தில் இருக்கும் பதிவுகள். ஆனால் இன்று செம்மணி புதைகுழியில் பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோருடைய உடலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் யார், எப்படி இதற்குள் வந்தார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவம் யாழ்ப்பாண குடாநாட்டை கைப்பற்றிய போது ஒரே இரவில் மக்கள் இடம்பெயர்ந்து போன போது பெரும்பாலானவர்கள் வன்னி நிலப்பரப்பிற்குள் போய் சேர்ந்த நிலையில் அவர்களில் சிலர் அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்து அவர்களுக்கு தெரியாமலே படகுகள் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற ஒரு பழக்கம் இருந்தது. அவ்வாறு வருபவர்கள் யாழ்ப்பாண குடாநாட்டின் குருநகரையொட்டிய கரையோர பகுதிகளில் இருந்த இராணுவத்தினரின் பகுதிக்கே வந்து சேர்ந்தனர். இராணுவம் அவர்களை அங்கிருக்கும் தற்காலிக முகாமில் வைத்து சோதனை செய்த பின்னரே சமூகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். அவ்வாறு வருபவர்கள் காணாமல் போயிருந்தால் அவர்கள் பற்றி எந்த தகவலும் வெளிவராது. அவர்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் வந்திருப்பார்கள். அவர்கள் கூட கொலை செய்யப்பட்டு புதைத்திருக்கப்பட்டிருக்கலாம் என்பது சாத்தியப்படும். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.